தமிழுக்கும் தமிழர்களுக்கும் வணக்கம். மீண்டும் கட்சியில் இணைய போகும் காளியம்மாள் மற்றும் நத்தம் சிவசங்கரன் கமலி வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல். இந்த தகவல் குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். காளியம்மாள் மற்றும் நத்தம் சிவசங்கரன்லாம் கட்சியிலிருந்து விலகிய பிறகு கட்சி ஒரு சுக்குநூறாக போயிடுச்சு அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி அப்படின்றது மக்களிடையே எந்த அளவுக்கு வீரியமாக வளர்ந்துச்சோ அதே மாதிரி விஜய் கட்சி ஆரம்பித்த பிறகு அழிஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்றதான் தற்போது அனைத்து மக்களுமே யூகிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. ஆனால் எது எப்படியாக இருந்தாலும் ஒரு நபரை நம்பி கட்சி இயங்காது அப்படின்றத சீமானும் நாம் தமிழர் கட்சியுடைய ஒவ்வொரு நிர்வாகிகளுமே பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையுமே வலியுறுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. காளியம்மாள் கட்சியிலிருந்து விலகுவதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா எல்லா மேடைகள்லையும் ஆவேசமாக பேசியிருந்ததும், எப்போதும் அண்ணன் சீமான் அவர்களை விட்டு விலக மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்ததும், கட்சியிலிருந்து விலகிய பிறகு அந்தந்த வீடியோக்களை எடுத்து நெட்டிசன்கள் பார்த்தீங்கன்னா காளியம்மாளை குறித்து போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் கடந்த ஒரு வார காலமாக காளியம்மாள் மற்றும் நத்தம் சிவசங்கரன் தாவேக்கால இணைய போறாங்க அப்படின்றத தாவேக்காவுடைய ஐடி பார்த்தீங்கன்னா அதிகமாக ஷேர் செஞ்சு இது உண்மையா பொய்யா அப்படின்ற ஒரு சந்தேகத்தை அனைவருக்குமே தற்போது கொடுத்திருக்கு. ஏற்கனவே காளியம்மாள் இந்த ஒரு அவதூறுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பதில்களை கொடுத்திருக்காங்க. அதாவது தாவேக்கால இணைவதோ திமுகவில் இணைவதோ எனக்கு சற்றும் விருப்பம் கிடையாது அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் தவெக மற்றும் திமுகல நான் அதிகமாக விமர்சித்த கட்சி, எனக்கு ஒத்து வராத கட்சி, ஆனால் சீமானவர் கட்சியிலிருந்து விலகிய பிறகு வேறு கட்சியில இணைவது குறித்து இப்போ வரைக்கும் நான் யோசிக்கவே இல்லை அப்படின்றதா காளியம்மாள் தரப்புலேருந்து வந்திருக்கக்கூடிய பதிலாக இருக்கு. ஆனால் கடந்த ஒரு வார காலமாகவே, அதாவது செங்கோட்டையன் எப்போ தாவேக்கால இணைந்தாரோ அதிலிருந்தே பார்த்தீங்கன்னா காளியம்மாளுக்கு அடுத்து வரவேற்பு பயங்கரமாக இருக்கணும் அப்படின்னும், பிசுறுன்னு சொன்ன ஒவ்வொருத்தருமே கதி கலங்குற மாதிரி காளியம்மாளை தாவேக்காக்குள்ள வரவேற்கணும் அப்படின்னு இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு உண்மை சம்பவம் மாதிரியே தாவேக்கால இருக்கக்கூடியவங்க ட்வீட்டாக போட்டு அனைவருமே ஒரு பெரிய குழப்பத்துக்குள்ளாகி இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதற்கு பதில் தர மாதிரி நாம் தமிழர் கட்சியுடைய வேலூர் மாவட்டம் ராணிப்பேட்டை வேட்பாளரான தாரிகா கூட பார்த்தீங்கன்னா மேடையில் ஒரு விஷயம் பேசியிருந்தாங்க. அதாவது எங்க கட்சியிலிருந்து விலகியவங்க பல பேர் இருக்கலாம் அப்படின்னும், ஆனால் அந்த லிஸ்ட்ல அக்கா காளியம்மாள் எங்களால் வைக்க முடியாது அப்படின்றத பேசியிருந்தாங்க. ஏன்னா காளியம்மாளை பொறுத்த வரைக்கும் அவங்க இப்போதும் நாம் தமிழர் கட்சியுடைய விசுவாசியாக தான் இருக்காங்க அப்படின்றதான் தாரிகா அவர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. இதற்கு அடுத்தபடியாக நாம் தமிழர் கட்சியுடைய கமலியும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய யூடியூப் சேனல்ல அக்கா காளியம்மாள் மற்றும் நத்தம் சிவசங்கரன் மாவீரர் நாள் என்று வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அண்ணன் நத்தம் சிவசங்கரன் அவர்கள் வந்திருந்தாரு, காளியம்மாள் அக்கா ஒரு சில காரணங்களால வர முடியல அப்படின்னும், இந்த ஒரு மாவீரர் நாளுக்கு மட்டும் அவங்க வந்திருந்தாங்க அப்படின்னா அன்னைக்கே அவங்க கட்சியில கூட இணைந்திருப்பாங்க அப்படின்னும் அண்ணன் சீமான் அவர்களையும் காளியம்மாள் அக்காவையும் சந்திக்க வச்சு அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய முரண்பாடை நிச்சயமாக நான் நீக்குவோம் அப்படின்றதான் தற்போது நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பல நிர்வாகிகள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. எது எப்படியாக இருந்தாலும் இறுதியாக தாவேக்கால காளியம்மாள் இணைய மாட்டாங்க அப்படின்றதா தற்போது கிடைத்திருக்கக்கூடிய ஒரு பதிலாக இருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.